குருவே சரணம், குருவே துணை. உலகெங்கிலும் வாழக்கூடிய Irai Bhakthi TV பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கம். நம்ம இந்த பதிவுல சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த 2025 குரு பெயர்ச்சி என்ன ஸ்தானத்துல குரு பகவான் வராரு, குருவினுடைய பார்வை மூலமாக சிம்மராசிக்கார அன்பர்கள் சிம்ம லக்னக்கார அன்பர்கள் அனுபவிக்கக்கூடிய சுப பலன்கள் என்ன மாதிரியாக இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போறோம். குறிப்பாக இந்த குரு பகவான் 9 நவகிரகங்களில் தனக்காரகனாக இருக்கிறார். தனக்காரகன் அப்படிங்கிறது எளிதில் பணமாக்கக்கூடிய பொருட்களை கொடுக்கக்கூடிய காரகம் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உண்டு. வழிகாட்டக்கூடிய கிரகமாகவும், ஆசிரியரை குறிக்கக்கூடிய கிரகமாகவும், தெய்வ அம்சத்தை குறிக்கக்கூடியதாகவும், குழந்தை பாக்கியத்தை குறிக்கக்கூடியதாகவும் நிறைய சுப பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகம். கோச்சாரத்துல ஒரு ராசிக்கு வரக்கூடிய ஸ்தான பலன், ஒரு ராசியிலிருந்து வரக்கூடிய பார்வை பலன் அப்படிங்கிறது நிறைய ஒரு வருட காலத்திற்கு ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு நிறைய பலாபலன்களை ஏற்படுத்தும். அந்த வகையில சிம்மம் ராசிக்கு 11ஆம் இடமான மிதுன ராசியில குரு பகவான் வந்து அமர போறாரு. இது உங்களோட ராசிக்கு 11ஆம் இடம். 11ஆம் இடத்துல குரு அமரக்கூடியது லாப குரு அப்படிங்கக்கூடிய பலன் சிம்ம ராசிக்கார நண்பர்களுக்கு. இந்த ஸ்தான பலமாக பார்க்கும் பொழுது நிறைய ஒரு மன நிறைவை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு பொருளாதாரம் புழங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். குருவினுடைய தன்மை நல்ல ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும். நிறைய பணம் காசு புழக்கமும் கடன் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும், கல்வி மூலமாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு உயர் கல்விக்கான வாய்ப்பு, நிறைய தகுதி தேர்வுகள், எலிஜிபிலிட்டி எக்ஸாம்ல பாஸ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கு அமையும். எனக்கு போதும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பொருளாதாரத்தை இயக்குனா போதும், போதும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுத்தா போதும், போதும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சில உறவு முறைகள் மூலமாக அன்பு, ஒரு நல்ல பலன்கள் கிடைச்சா போதும் அப்படின்னா கட்டாயமா இப்போ சிம்ம ராசிக்கார அன்பர்களுக்கு, சிம்ம லக்னக்கார அன்பர்களுக்கு நம்ம இந்த வருடம் எதிர்பார்க்கலாம். 11இல் வரக்கூடிய குரு புதன் வீட்டுல உட்கார்றாரு. புதன் அப்படிங்கிறது பொதுவாக நம்ம பேச்சுவார்த்தை மூலமாக மனநிறைவை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடியது, கம்யூனிகேஷன் மூலமாக டெவலப்மெண்ட் ஆகக்கூடியது, ஒரு மக்கள் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வது, கல்வி மூலமாக புத்தியை நம்ம வந்து பயன்படுத்தி நம்ம சாதிக்கக்கூடிய டைம் பீரியடாக இருக்கும் இந்த லாப குரு அப்படிங்கக்கூடிய பலன். சரி, மிதுனத்திலிருந்து குரு பகவான் எந்தெந்த ராசியை பார்க்கிறாரு, அது சிம்ம ராசிக்கு எந்தெந்த ஸ்தானத்துக்கு ஒளி கிடைக்கும், அதாவது பலனாக வந்து சிம்மராசிக்காரர்கள் அனுபவிப்பாங்க அப்படின்னு பார்த்தா, சிம்ம ராசிக்கு 3ஆம் இடமான துலாம் ராசிக்கு குருவினுடைய பார்வை கிடைக்கும் போது சிம்ம ராசி சிம்ம லக்னக்கார அன்பர்களுக்கு 3ஆம் இடமும் நிறைய குரு மூலமாக சுப பலன்கள் ஏற்படும். 3ஆம் இடம் அப்படிங்கிறது அவங்களுடைய முயற்சிகள் அடுத்த கட்டம் நகரும், தைரியமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அவங்களுடைய சிறுதூர பயணங்கள் எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். ஒரு பரிணாம வளர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கேன், நான் ஒரு வளர்ச்சிக்காக ஓடிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சி வந்து அடுத்த கட்டம் வந்து பரிணாமம் அடையக்கூடியது. ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க வந்து ஒரு எஃபர்ட் போட்டிருக்கீங்கன்னா உங்க எஃபர்ட் வந்து அடுத்த கட்டம் நகரக்கூடிய தன்மையாக இருக்கும். ரத்த சொந்தங்கள் மூலமாக, உடன்பிறப்புகள் மூலமாக ஓரளவுக்கு அவங்க மூலமாக கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள் அப்படிங்கிறது நீங்க வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்து குரு பகவானுடைய பார்வை தனுசு ராசிக்கு விழுது. அது சிம்ம ராசிக்கு 5ஆம் இடமாக வருது. இந்த 5ஆம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னும், குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய இடம் அப்படின்னும், தனுசு ராசியாக வர்றதுனால தனுசு ராசி வந்து குறிப்பாக குரு பகவானுடைய வீடு அப்படிங்கிறதுனால சிம்மத்துக்கு 5ஆம் இடம் சிறப்பாக வேலை செய்யும். குழந்தை வந்து எதிர்பார்த்துட்டே இருக்கிறவங்க, ஒரு தம்பதியாகி திருமணமாகி குழந்தை இல்லாத இருக்கக்கூடிய அனைவருக்கும் குருவினுடைய பார்வை பலனால குழந்தை கரு உருவாகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. பூர்வ புண்ணியஸ்தானம், அதாவது நம்முடைய வம்சத்துல வரக்கூடிய வாரிசு ஒரு ஆண் குழந்தையாக இருக்கக்கூடிய தன்மையும் வந்து இந்த ஒரு வருட காலத்தில் ஏற்படக்கூடிய குழந்தை கருக்கள் வந்து உருவாகக்கூடிய அமைப்பு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த 5 அப்படிங்கிறது ஒரு ஆசை, எனக்கு வந்து இதாங்க ஆசை, அவங்க ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் அது சம்பந்தப்பட்ட சிம்ம ராசியோ சிம்ம லக்னத்திலோ பிறந்தவங்களுடைய ஆசைகள் அடுத்த கட்டம் நகருவதற்கு குருவினுடைய அனுகூலம் கிடைக்கும். குறிப்பாக சிம்மத்துல பிறந்தவர்கள் இந்த குருவினுடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 5இல் விழும் பொழுது குரு வழிபாடு பண்றது நல்ல ஒரு மாற்றம் கொடுக்கும். குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடோ அல்லது உங்கள் ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஏதாவது சித்தர் வழிபாடுகள் அல்லது சீரடி சாய்பாபா இது போன்ற ஒரு குரு வழிபாடுகள் அப்படிங்கிறது நல்ல ஒரு சிறப்பான அதிகப்படியான பலனை வந்து ஏற்படுத்தும். அதுவும் நம்ம வந்து பார்க்க முடியுது. அடுத்து வந்து கும்பராசிக்கு பார்வை கிடைக்குது. கும்பராசிக்கு சிம்மத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 7வது வீடாக வரக்கூடியது கும்பம். 7ஆம் இடம் வேலை செய்யும் போது என்னங்க நடக்கும்? எங்களோட ஏற்றத்தாழ்வுகள் முதல்ல வந்து ஒரு நியூட்ரலா போகும், ஒரு சமசத்துவமாக சிம்மராசிக்கார அன்பர்கள் வந்து இருக்கக்கூடிய கட்டம். சிம்ம ராசியிலேயோ சிம்ம லக்னத்திலேயோ பிறந்தவர்கள் திருமண வாழ்க்கையில நிம்மதியாக இருக்கிறாங்க அப்படின்னா அத்தி பூத்த மாதிரி அதிசயமா மட்டும்தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. அதுல வந்து நிறைய காலபுருஷ தத்துவம்லாம் இருக்குது. அதையெல்லாம் பேசி இங்க நம்ம நேரத்தை வீணாக்க வேண்டாம். இருந்தாலும் இந்த நாங்க ஒரு இல்லற வாழ்க்கையில இருக்கும், திருமணமாகி நிம்மதி இல்லாம இருக்கும் அப்படின்னு இருக்கக்கூடிய பெரும்பாலான நபர்களுக்கு இந்த மேரேஜ் லைஃப்ல ஒரு மனநிறைவை ஏற்படுத்தும், நிறைய பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சிம்ம ராசியில மகம் நட்சத்திரத்திலோ அல்லது பூரம் நட்சத்திரத்திலேயோ பிறந்திருக்கக்கூடிய பெரும்பாலான நபர்களுக்கு நிறைய திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம், வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கக்கூடியது, நண்பர்கள் மூலியமாக ஓரளவுக்கு வந்து ஒரு உதவி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி கும்பராசி அப்படிங்கிறது சனி பகவானுடைய வீடு. 7ஆம் இடத்தில் வரக்கூடிய உங்களோட ராசிக்கு 7ஆம் இடத்தில் கிடைக்கக்கூடிய பார்வையானது சிம்மராசிக்கார நண்பர்களுக்கு வேலை கிடைக்கும், ஒரு நிரந்தரமான மாத வருமானத்திற்கான வழிகள் எல்லாமே கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக கிடைக்கிறதுக்கு, தெரிஞ்ச நபர்கள் மூலியமாக கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால சிம்ம ராசியில பிறந்தவங்க நிறைய பேரு சனி வந்து 8ஆம் இடத்துல போறாரு, எனக்கு அஷ்டம சனியாக இருக்கிறது. அடுத்து இந்த ராகு கேதுனுடைய பயிற்சியில கேது பகவான் வந்து என்னுடைய ராசியிலே உட்கார்றாரு, என்னோட லக்னத்துல உட்கார்றாரு அப்படிங்கிற மாதிரியான பயங்கள் வந்து வேண்டாம். ஏன்னா குரு வந்து நல்ல வந்து ஒரு லாபம் தரக்கூடிய இடத்துல, குருவினுடைய பார்வை எல்லாமே சுப பலன் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால நீங்க தைரியமாக எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் உழைப்புக்கும் கட்டாயம் வந்து ஒரு ஊதியம் கிடைக்கும், கட்டாயம் வந்து ஒரு மனநிறைவு கிடைக்கும், வெற்றி கிடைக்கும் அப்படிங்கறது மகிழ்ச்சியோட பதிவு பண்ணிக்கிறோம். ஏதாவது நம்ம இறை வழிபாடு பண்ணலாமாங்க? எந்த இறை வழிபாடு பண்ணினா எங்களுக்கு வந்து இந்த அஷ்டம சனி காலம் அப்படிங்கிறது பாதிப்பு இல்லாம இருக்கும் அப்படின்னு சில பேர் வந்து கேள்விகளாக கேட்கலாம். இறை வழிபாடுல சூரிய நமஸ்காரமும், இறை வழிபாடுல சிவ வழிபாடு, அதாவது பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது மிக அதிகப்படியான பலனையும் நீங்க எதிர்மறையாக நினைக்கக்கூடிய எந்த விஷயமும் உங்களை தொடாமலே இருக்கும். அது மட்டும் பண்ணிட்டே வாங்க. வாழ்க வளமுடன். அடுத்த ஒரு சிறப்பான குரு பயிற்சியினுடைய பலனை பார்ப்போம். நன்றி. Sri varahi jodhidalayam நாடி மற்றும் பரிகார ஜோதிடம், ஜாமக்குள்ளாரிடம், டாரட் எல்லாமே ஆய்வு பண்ணிட்டு இருக்கக்கூடிய மாணவன் சிவமாவீரன். நீங்கள் தனிப்பட்ட முறையில ஜாதகம் பார்க்கணும் அல்லது ஒரு சில ராசி பலன்கள் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க, நம்ம பேசலாம். நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள். தொடர்ந்து ஆதரவு அளிக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம்ம மனமார்ந்த நன்றிகள். வாழ்க வளமுடன்.